Poongatru Thirumbuma சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஆனந்திக்கு கொடுத்த கெடுவு முடிய போகுது. இப்போ கோர்ட்டில் ஆனந்தி சொன்ன மாதிரியே வீரபத்திரன் மேலே இருக்கிற அந்த தப்பை ப்ரூவ் பண்ணணும். இப்போ ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல. இப்போ கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடுச்சு. நீதிபதி ஆனந்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ சொன்ன மாதிரி உன்கிட்ட இவருக்கு எதிரான ஆதாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்திரனுக்கு பயங்கரமான சந்தோஷம். சரி தீர்ப்பு சொல்லலாமா அப்படின்னு, நான் 2 நிமிஷம் பேசிக்கலாமா அப்படின்னு ஆனந்தி பர்மிஷன் கேட்குறாங்க. ஆனந்தி அப்படி என்ன பேச போறாங்க, என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா சாட்சியும் நம்ம குமரன் எடுத்துக்கிட்டு வந்துருவாப்புல. அதே டைம்ல ஏதாச்சும் கேள்வி கேட்டு வீரபத்ரனை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி மடக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நினைச்ச மாதிரி ஆனந்திக்கு இந்த வாரம் டைவர்ஸும் கிடைச்சிரும். வெயிட் பண்ணி பாருங்க.